Hello viewers, welcome to my channel Sky is the limit seven six three zero. நான் உங்களை மறுபடியும் என்னுடைய channel Sky is the limit seven six three ஜீரோவுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து கீரை புளி அப்படின்னு சொல்லுவா எங்கள் ஆற்றுல, இல்லைன்னா புளிப்பு கூட்டு, இது ரெண்டுத்தில் ஒன்று சொல்லுவா. அது டெமான்ஸ்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னுடைய இந்த வீடியோவை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிட்டா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் பார்க்கலாம், அவளுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்னுடைய வீடியோ. ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். என்னோட சேனலுக்கு வாங்கோ. கொஞ்சம் போகிற எண்ணெய் எடுத்துட்டு இருக்கேன். ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கலாம் எண்ணெய். இதை போல் சிம்பிளான தளிகை வேறு எதுவுமே இருக்க முடியாது. இதோட டேஸ்டியாக இன்னும் ஒரு தளிகை இருக்க முடியாது. அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த இதை பண்ணி சாப்பிட்டு பாருங்க. உடம்புக்கு அவ்வளோ எனர்ஜி, சத்துள்ள உணவு. கடுகு திரும்ப அரைக்கணும், அடுப்பு ஆன் பண்ணிக்கணும், கையில் வச்சுக்கணும், சின்னதாக்கிடணும். வெடிக்க ஆரம்பித்த உடனே சத்தம் அடங்கின உடனே அதாகப்பட்டது. கடுகு வெடிப்பட்ட உடனே உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டையும் வறுத்துண்டு ஒரு ஒரு டீஸ்பூன், அரை அரை டீஸ்பூன் உங்கள் இஷ்டம்.
ரெண்டு சேப்பு மிளகா.
இது நல்ல ஒரு கலருக்கு வரப்பட்ட உடனே கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் கலர் பாருங்க. இந்த கலருக்கு வந்த உடனே கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தான் போடணும், ரொம்ப போட்டால் கசந்து போயிடும். ஒரு அரை டீஸ்பூன், அதுக்கு மேலே வேண்டாம். ஓகேவா? வெந்தயம் ரொம்ப குளிர்ச்சி உடம்புக்கு, ஸோ வெந்தயமும் போட்டாச்சு. கீரை நல்லா கட் பண்ணி ப்ராசஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு நான் லிங்க் ஷேர் பண்ணிக்கிறேன். அதை நீங்களும் ப்ராசஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா சூப்பராக ஒரு பச்சை மிளகா, இது ரெண்டாக கிள்ளிண்டு நடுவில் தலா ஒரு கீரை போட்டால் போதும். கீரை சீக்கிரம் தளி ஆகிடும். அதனால கொஞ்சமாக ஜலம் கரைச்சி நல்லா குத்தினா புளி கெட்டியாக குத்தினாலே போதும். தலை தலைன்னு புழிஞ்சு கொட்டி அதுக்கப்புறம் ரொம்ப நாள் தளிகை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கீரைன்றதுனால நம்ம கெட்டியாகவே புளியை கரைச்சி கொட்டி புளி தளிகான உடனே கீரையை இறக்கி வச்சுக்க வேண்டியது தான். ஒரு நெல்லிக்காத்தனை புளி எடுத்துட்டு இருக்கேன். நல்லா கெட்டியாக கன்சிஸ்டன்சி பாருங்க, நல்லா கெட்டியாக. குழம்பு வகைன்னா நம்மளுக்கு வந்து எப்பவுமே புளியை கொஞ்சம் வந்து பச்சை தண்ணியாக கரைச்சிட்டு அது தளிகாரத்துக்கு நிறைய நாள் விடணும். அப்போதான் அது உரைக்கும், கறிகாய்க்குள்ள இறங்கும். ஆனால் கீரை ரொம்ப லைட் வெயிட்டு, சீக்கிரம் தளிகாயிடும். அதனால கெட்டியாகவே கரைச்சி குத்திக்கலாம். இப்போ என்ன மிஸ்ஸிங் இதில்? அப்புறம் காரம் போட்டுட்டோம், காஞ்ச மிளகா பச்சை மிளகா ரெண்டுமே போட்டுட்டோம், புளியை கரைச்சி குத்திட்டோம். ஸோ இப்போ என்ன மிஸ்ஸிங் நம்மளுக்கு? உப்பு.
இந்த கீரை புளிப்பை பண்ணி எங்கள் பாட்டி பாத்திரத்தில் சாதத்தை போட்டுட்டு நல்லா சுட சுட காய்ச்சின எண்ணெயை குத்தி அந்த பச்சை மிளகாயை அதில் வச்சு நல்லா மசிச்சு மசிச்சு, பச்சை மிளகா போட்டோம் இல்லையா, அதை நல்லா பிசிஞ்சிருவா எங்கள் பாட்டி. சாதத்தோட சாதமாக போட்டு அதுக்கு முன்னால் நல்லா மசிச்சிடுவா கையாலேயே பிசைஞ்சு அப்படியே போட்டால் பாருங்கோ, கலந்து கலந்து எங்கள் கையிலெல்லாம் தலா உருட்டி உருட்டி கொடுத்தான்னு வச்சுக்கோங்க, டக்கு டக்குன்னு நாங்கள்லாம் சாப்பிடுவோம் ரசித்து ரசித்து.
திட்டமாக உப்பு கையால் தான் எடுக்கணும். உப்பெல்லாம் தளிகை பண்ணிகிட்டே இருந்துச்சு அப்படியே போய் எடுத்துடக்கூடாது. திட்டமாக இந்த கீரைக்கு உண்டான உப்பு, நான் கல் உப்பு தான் போடுறேன். அது தளிகாரத்துக்குள்ளேயும் கரைஞ்சிரும்.
அந்த காலத்துல உப்பு அடியில வைக்கணும், பெறையில.
ஜாடியை வந்து
அந்த காலத்துல பெறைன்னு சொல்லுவா ஷெல்ஃபை, பெறையில அடியில வைக்கணும்.
இல்லைன்னா
நிறைய பசங்க இருப்பான் அந்த காலத்துல. ஓர்படி வசந்த இடத்துல இருந்து வருள் அப்படின்னு சொல்லுவா. ஸோ ஓர்படி வசந்த இடத்துல இருந்து வந்தா என்ன ஆகும், நம்மளுக்கு மரியாதை கம்மியா இருக்கும். அதனால நாம என்ன பண்ணுவோம், பயந்து பயந்துட்டு உப்பை அடியில வச்சுப்போம். எங்க வச்சிருந்தாலும் உப்பை கடைசியில கீழே தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவா. இல்லாட்டா ஓர்படி வசந்த இடத்துல இருந்து வருவாங்க. ஓர்படி அப்படின்றது இந்த காலத்துல ஓர்படி என்ன ஒத்துருமே கிடையாது உறவுக்கார. அந்த காலத்துல ஒரு பத்து பதினஞ்சு பசங்க பெத்து போட்டிருப்பா, அதுல ஒரு அஞ்சாறு பிள்ளை அஞ்சாறு பொண்ணுன்னு இருக்கும். ஸோ எல்லாருக்குமே ஒரு காம்படிஷன் தான். அப்போ வந்து wants were many and resources very less. அதனால எல்லாரும் ஓர்படி வசந்த இடத்துல இருந்து வந்துட்டு நம்மளுக்கு மரியாதை குறைச்சலா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு உப்பை கீழே வைப்பா. ஆனா ப்ராக்டிக்கலி உப்பை கீழே வச்சோம்னா உப்பு தான் நம்ம நிறைய எடுத்து ஆள்ற ஐட்டம். அதனால உப்பை கீழே வச்சோம்னா குனிஞ்சு நிமிந்து குனிஞ்சு நிமிந்து குனிஞ்சு நிமிந்து நம்மளுக்கு தன்னால எக்ஸசைஸ் ஆயின்னு இருக்கும். அதுதான் சயின்டிபிக் எக்ஸ்பிளனேஷன். ஸோ நானும் உப்பு அடியில தான் வச்சிருக்கேன். உப்பு போட்டாச்சு. இப்போ உப்பு புளி மிளகா மூணும் போட்டாச்சு. மஞ்சள் பொடி கிடையாது கீரைக்கு, கருவேப்பிலை கிடையாது கீரைக்கு. திட்டமாக தான் ஜலம் வச்சுட்டு இருக்கேன். அதனால எனக்கு வந்து கீரை கொல கொலான்னு ஆறத்துக்கு பச்சை தண்ணியாக ஆறத்துக்கு சான்ஸ் இல்லை. பை சான்ஸ் நம்மளை மீறி கொஞ்சம் ஜலம் ஜாஸ்தி குத்திட்டோம்னா கடைசியில் கொஞ்சம் போகிற அரிசி மாவு கொஞ்சம் ஜலத்தில் மிக்ஸ் பண்ணி கரைச்சி குத்தினோம்னு வச்சுக்கோங்க. அது என்ன சிஸ்டம்னு தெரியாது நம்மளுக்கு, எப்படி அது how does that work அப்படின்னு தெரியாது. அந்த அரிசி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கீரை புளிப்பு கூட்டு வந்துடும். நம்ம கெட்டியாக குத்தினா கெட்டியாக வரும், லூஸாக குத்தினா லூஸாக வரும். இது கொஞ்சம் ரொம்பவே கெட்டிப்பட்டுருத்து, இதுக்கு இன்னும் கொஞ்சம் ஜலம் குத்துவோம் நம்ம. இவ்வளோதான் கீரை புளிப்பு. நாம் வந்து இதில் பருப்பு குத்திக்கலாம், துவரம் பருப்பு தளிகை பண்ணி குத்திக்கலாம், டேஸ்டியாக இருக்கும். ஆனால் வந்து இந்த காலத்தில் தான் எல்லாரும் புரோட்டீன் சாப்பிடு புரோட்டீன் சாப்பிடு அப்படிங்கிறா. அந்த காலத்தில் செவ்வாய் வெள்ளி ரெண்டு நாள் தான் பருப்பு போடுவா. யாருக்கு என்ன எனர்ஜி பஞ்சம் சொல்லுங்க? சூப்பராக இருந்தா எல்லாரும். இன்னைக்கு வியாழக்கிழமை தான், நாளைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை, நாளைக்கு பண்ணுவோம் பருப்பு போட்டு ஏதாவது. பருப்பு ஆப்ஷனல், செவ்வாய் வெள்ளி பருப்பு போட்டால் போகிறோம், உடம்பு தந்துருஸ்தா இருக்கும்.
மிச்சப்படி பண்டிகை பருவம்னா போட்டுக்கலாம்.
அவ்வளோதான். தளிகா எடுத்துனா இறக்கி வச்சுட்டோம்னா ஆச்சு கீரை தளிகை. இதுக்கு பேர் கீரை புளி, இல்லைன்னா கீரை புளிப்பு கூட்டு. கீரையெல்லாம் பொதுவாக அயன் கண்டெய்னரில் தான் பண்ண சொல்லுவா. அது வந்து எதனாலன்னு காரணம் எனக்கு தெரியாது. பட் எல்லாரும் சொல்றதுனால நாங்கள் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் ஆத்துல எந்த தளிகையுமே இரும்பு பாத்திரத்தில் வ பண்ணோம்னு வச்சுக்கோங்க, அதுலேயே வச்சிடக்கூடாது, அதை உடனே டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இல்லாட்டா அந்த இரும்போட வாசனை வந்துடும். அதில் அவ்வளோ ரியாக்ட் பண்ணும் இரும்பு. இரும்பு வேண்டியது தான் சத்து நம்மளுக்கு. அதுக்கோசரம் அந்த இரும்பு வாசனையை நம்மளால சாப்பிட முடியாது.